என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு?
இன்றைக்கி வேர்க்கடலை சட்னிங்க. காஞ்ச வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை எடுத்து ஃப்ரை பண்ணிக்கணுங்க.
ஓ சூப்பர். ஓகே. அதுக்கு நீங்கள் வறுத்த கடலை கூட வாங்கிக்கலாம்ல?
அது ஒரு டைமில் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு நாள் நல்லா இருக்காதா இருக்கும். இது பச்சையாக இருக்கிறது வறுத்துக்கும் போது நல்லாயிருக்குங்க.
ஓகே.
சாறை வச்சுட்டு தோல் நீக்கிட்டு அதில் கொஞ்சம் தேங்காய், காஞ்ச மிளகாய், சின்னதாக புளி, ஒரு பல் பூண்டு வச்சு அரைச்சிடணும்.
ம்.
அரைச்சி தாளிப்பு போட்டோம்னா வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடும்.
ஸோ தேங்காய் வந்து கொஞ்சமாக வச்சா போதும் இதுக்கு.
இது கொஞ்சமாக வைக்கலாம். இது தேங்காய் போடாமல் கூட அரைக்கலாம், அது ஒரு டேஸ்ட் இருக்கும். தேங்காய் போட்டாலும் நல்லா டேஸ்ட் இருக்கும்.
ஓகே.
இந்த கலக்காய் வறுத்தாச்சு.
ஓகே.
ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம் நம்ம.
கொஞ்சம் தோலெல்லாம் எடுத்துட்டு இது பண்ணணுமா?
ம் தோல் எடுத்து பொடிச்சிட்டோங்க. கடலை வறுத்துட்டு அதை பொடிச்சிடணும். பொடிச்சிட்டு தேங்காய் கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கோங்க.
ஓகே.
அதுக்கு பூண்டு ஒரு ரெண்டு பல், சின்னதாக புளி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
ம். ஓகே.
வரமிளகாய் காரத்துக்கு அவங்கவுங்க எவ்வளோ சாப்பிட்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. கல் உப்பு திட்டமான அளவு. இந்த முதல்ல தூள் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த கலக்காவும் சேர்த்து அரைச்சிடுங்க.
ஓகே.
இப்போ இந்த அளவுக்கு தூள் ஆன பிறகு இந்த வேர்க்கடலை போட்டுக்கோங்க. வேர்க்கடலை சட்னி எல்லாம் போட்டு அரைச்சிட்டாச்சு. அது தேவையான தண்ணி ஊற்றி எல்லாம் இது பண்ணியாச்சு. இப்போ வந்து கடுகு, கருவேப்பிலை, ரெண்டு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிப்பு தாளிச்சிடணும், அவ்வளோதான்.
ஓகே. பார்க்கவே சூப்பராக இருக்குது இப்போவே.
எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு அந்த சூடு எண்ணெய் தான்
என்னென்ன போட்டிருக்கிறீங்க?
கடுகு, உளுந்து, கொஞ்சம் சீரகம் போட்டிருந்தாங்க. கருவேப்பிலை போட்டுட்டு தாளிச்சிக்கோங்க. தாளிச்சாச்சுங்க. சட்னியில்
ஓகே, வேர்க்கடலை சட்னி.
அதுக்கு பொங்கல், ஒரு பொங்கல் சாமையும் சேர்த்து
ஓ, விறகரிசியும் சாமையுமா? ஓகே,
ஒரு பொங்கல் பண்ணியாச்சுங்க.
சூப்பர். அப்போனா இன்னைக்கு ஹெல்தி டிஷ்ஷுன்னு சொல்லுங்கள்.
அதில்
பொங்கல் எக்ஸ்ட்ரா வடை வேற வந்துருச்சு.
பொங்கல் வடை தாங்க ஆயிடுச்சுங்களா?
ஆ, உளுந்து வடை நல்லாயிருக்கும் இன்னும். இது நீங்கள் வச்சிருக்கிறது மசால் வடை.
ஆமாம்
ஓகே, அப்புறம் ம்
ஆமாம், பொங்கலுங்க, சட்னி, வேர்க்கடலை சட்னி, வடை இருக்குங்க.
சூப்பர் சூப்பர்.
ஆ சாப்பிட்டு பாருங்கள்.
காம்பினேஷன்லாம் சூப்பராக இருக்குது. ம், என்ன பண்ண போகிறீங்க? நீங்களே சாப்பிட போகிறீங்களா?
நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குங்க உண்மையாகவே.
சூப்பராக இருக்கா? ஓகே.
ம்.